Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. MGR அவர்கள் துவக்கிய கட்சியின் நிலை இன்றைய பரிதாபத்திற்கு உரியதை கண்டுதான் நான் பேச இருக்கிறேன். மிகவும் வருத்தப்பட்டு பேச வேண்டிய கட்டாய சூழலில் இருக்குது. ஏன்னா எப்பயுமே சொல்லுவோம், அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்பது திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு எதிர்க்கட்சி, திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு எதிர்க்கட்சி. இது பாதுகாப்பு அரணை போல, எப்படி சூரியனிலிருந்து ஓசோன் மண்டலம் பாதுகாப்பதைப் போல தான் அது மற்ற எதிர்க்கட்சிகள் எல்லாம். அப்படித்தான் இன்றைய நிலைமை இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு மற்ற யாருக்கும் ஆளுகின்ற வாய்ப்பை தமிழர்கள் யாருக்கும் கொடுக்கல. இவங்க தான் மாறி மாறி அந்த எழுபத்தி ஏழு பத்தாண்டு காலத்திற்கு பிறகு அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை MGR ஆரம்பித்து அந்த சூழல் இருந்தது. அண்ணா, கருணாநிதி, MGR. MGR மறைவுக்கு பிறகு நாவலர், ஜானகி, ஜெயலலிதா முடிஞ்சு போச்சு. இப்போ இந்த இந்த சாப்டரில் இருக்கிற யாருமே கிடையாது. இதை காங்கிரஸ் அந்த காலத்தில் வேட்டையாடியதைப் போல இன்னைக்கு பிஜேபி வேட்டையாடுற சூழல் கட்டாயம் உருவாகிருச்சு. அதை இன்னைக்கு ஆளுகிற கட்சிகள் பயன்படுத்தி கொள்கிறது, எதிர்க்கட்சிகளுக்கு வாய்ப்புகள் இல்லாமல். ஏன்னால் அரசியல் சூழல் டோட்டலாக மாறிப்போச்சு. எல்லாமே பணம் என்றாகிவிட்ட பிறகு கொள்ளையடித்து குவித்து வைக்கப்பட்ட பணம்தான் நம்மை காக்கும் என்ற நிலை உருவாகிய பிறகு இதனை பயன்படுத்தி கொண்ட தேசிய கட்சிகள் மாநில கட்சிகளை கழுத்தை நெறிப்பது போல் நெறித்து கொண்டு மாற்று கட்சிகளிடம் பேரம் பேசுகின்ற ஒரு அவலமான நிலைக்கு ஜனநாயகம் சென்றுவிட்ட சூழல் மிகவும் வருத்தத்திற்குரியது தோழர்களே. அப்படிப்பட்ட நிலையில் இன்று தந்தை பெரியார் பிறந்த நாளான நாள் முக்கியமான நாள். ம மனிதர்களுக்கு, குறிப்பாக சொல்லப்போனால் இந்தியர்களுக்கு, ஏன் தமிழர்களுக்கு சுயமரியாதையும் பகுத்தறிவையும் கற்றுத்தந்த ஒரு ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத ஒரு தலைவன். அவருடைய தலை மாணாக்கர் தான் பேரறிஞர் அண்ணா. அந்த நாள் கூட்டத்தில் edappadi palanisamy பேசுகிறார். அந்த பேரறிஞர் அண்ணாவின் சீடன் தான் MGR. மரணிக்கும் வரை தன் தலையில் தூக்கி வைத்து கொண்டாடியவர் MGR. டைட்டிலில் பேர் இருக்குமோ இல்லையோ, அண்ணாவின் புகைப்படம் இல்லாமல் அவருடைய படமே கிடையாது. அண்ணா என்கின்ற பெயரை உச்சரிக்காமல் அவர் படமே கிடையாது. மரணிக்கும் வரை அண்ணா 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 என்றே வந்த நாள். அப்படி அண்ணாவின் பிறந்த நாள் அன்று மறுமலர்ச்சி திமுக திருச்சியிலே ஒரு மாபெரும் லட்சக்கணக்கில் மக்களை திரட்டி ஒரு மாநாடு அறிவித்தது. இன்றைக்கு திமுக கரூரில் ஒரு மாநாடு நடந்திருக்கு பெரியார் பிறந்த நாள். இந்த அண்ணா திமுக என்ன செய்கிறது என்பதை கேட்டால், அமித்ஷா வீட்டில் edappadi இப்போ இந்த காணொலி பதிவு செய்து கொண்டிருக்கிற நேரத்தில் அங்கே பேசிக்கிட்டு இருக்கிறார்.
தகாத வார்த்தைகள், ஒரு தவறான வார்த்தைகள் இந்த யூனிவர்ஸில் பதிவாகிவிடக்கூடாது என்பதற்காக வார்த்தைகளை நனி நாகரிகமாக போடக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. தேசிய கட்சிகளிடமிருந்து தமிழ்நாட்டையும் தமிழர்களையும் காக்கும் அரணாக விளங்கிய அதிமுகவுக்கு இப்படி ஒரு பரிதாபமான நிலையா? கட்சியை அடகு வைக்கக்கூடிய ஒரு சூழல் இது திமுகவுக்கு நேர்ந்திருக்கிறதா என்று கேட்டால் ஆமாம் என்று சொல்லுவார். திமுகவும் தலை கவிழ்ந்தது, மண்டியிட்டது, அது எவரும் மறுக்க முடியாது. இரண்டாயிரத்தி பதினொன்னில் முதலமைச்சராக கலைஞர் கருணாநிதி இருக்கிற பொழுது, அவர் மகன் உள்துறை அமைச்சராக, துணை முதலமைச்சராக இருக்கிற போது அவர்கள் வீடு வேட்டையாடப்பட்டது. வேட்டையாடப்பட்டது என்கின்ற எந்த மொழியில் நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால், செக்கப், இடி, இன்றைக்கு போனா இடி, சிஐடி, சிபிஐ, அறுபத்தி மூணு தொகுதிகளை தூக்கி கொடுத்தாங்க. இங்கே ஒன்றும் அதிமுக தான் பயந்து வச்சு நம்ம சொல்லி பேசிக்கிட்டு இருக்கேன்னு அவசியம் இல்லை. அன்னைக்கு அது நடந்தது. அறுபத்தி மூணு நாயன்மார்களுக்கு நான் தொகுதிகள் கொடுத்தது போல் கொடுத்தேன். அதுக்கப்புறம் மக்கள் தூக்கி குப்பையில் எறிஞ்சாங்க. அது வேறு எதுன்னு வச்சுக்கிடுவோம். நம்ம உண்மையை பேசுவதற்கு எந்த தயக்கமும் கிடையாது. இன்னைக்கு edappadi மற்றவங்களை தான் மண்டிடுறாங்கன்னு சொல்ல, ஆனாலப்பட்ட கருணாநிதியை மண்டியிட்டார். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னா ஒன்றிய அரசாங்கத்தின் பவர் அப்படி இருந்தது. அதை பயன்படுத்தி கொண்டார்கள் இவர்கள். இன்றைக்கு என்ன நிலைமை இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டால், நேற்று edappadi palanisamy முன்னாள் மந்து முதலமைச்சராக இருந்தவர் அமித்ஷா வீட்டுக்குள்ளே இருந்து வெளியில் போகும்போது முகத்தை மூடிக்கிட்டு போகிறாப்புல. mgr துவக்கி இரும்பு பெண்மணி என்று தமிழர்களாலும் தமிழ் பெண்களாலும் கொண்டாடப்பட்ட, இந்த வார்த்தையை நம்ம அழுத்தி நான் சொல்கிறேன், தமிழ் பெண்களால் விரும்பப்பட்ட ஜெயலலிதாவின் ஆட்சி, அவர்தம் கட்சி அடுத்த பொதுச் செயலாளர் இருக்க முக்காடு ஓட்டுக்கிட்டு வெளியில் போகிறாப்புல. கடந்த மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி அமித்ஷா வீட்டுக்கு போகிறாப்புல. என்ன சொல்லிட்டு போனாப்புல edappadi? நினைவுபடுத்துகிற ஒரு வரியில், நான் டெல்லியில் இருக்கக்கூடிய அதிமுக அலுவலகத்திற்கு நான் செல்லுகிறேன் என்று சொல்லிவிட்டு அங்கே போய் ஒரு ஃபோட்டோவை எடுத்துக்கிட்டு ஒரு சிரித்த மாதிரி ஒரு புகைப்படங்களை பத்திரிகைகளுக்கு வெளியிட்டு விட்டு கதவை பூட்டிட்டான். ஆனால் பத்திரிகையாளர்களுக்கு தெரியும், இந்த இந்த டேஷ் போட்டுக்கோங்க, இது இந்த ஜென்மம் இந்த இடத்துக்கு தான் வரப்போகுது அப்படிங்கிற மோப்பம் பிடிச்சி எல்லாரும் நிருபர்கள்லாம் அமித்ஷா வீட்டில் நிற்கிறாங்க. இவங்க பெரிய என்னமோ திப்பு சுல்தான் கோட்டையை கைப்பற்றுறதுக்கு மீண்டும் இழந்த அரண்மனையை மீட்டெடுப்பதற்காக பழக்கூடையில் மறைஞ்சி வந்தாப்புல இல்லை சிவாஜி அப்படி நினச்சிக்கிட்டான் போல. அந்த கூறுகட்ட குப்பை நாலு வண்டிகளை கார்களை மாற்றிக்கொண்டு நேராக வந்து போனால் எங்கே போவ நீயே?
ஏய், போகிற இடம் அமித்ஷா வீடு. அமித்ஷா வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு வந்து நீ எதுக்கு ஒளிஞ்சு வரைக்கும் போய் அங்கே போய் இறங்குனா அங்கே நூற்றம்பது பத்திரிக்கையாளர்களை எல்லாம் பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு போட்டால் எடுத்து வெளியேறிட்டான். இதில் காரை மறைச்சி இவங்க போகிறாங்களாம். இன்னும் எவன் கொடுத்த ஐடியாவோ, என்ன முட்டாள்தனமான ஐடியாவோ, ஒரு மடையன் செய்யாத வேலையை அந்த மாதிரி செஞ்சு அதிமுக கட்சிக்கே அவப்பெயர் வாங்கி கொடுத்தாப்புல இந்த edappadi. எதுக்கு? பத்திரிகைகள் விழாவாரியாக எழுதியிருக்கிறது, edappadi யின் சம்பந்தியை கைது செய்ய போகிறார்கள் என்ற செய்தி வந்தவுடன் கட்சியை கொண்டு போய் வித்துட்டான், அடமானம் பண்ணிட்டான். edappadi அறிவிப்பதற்கு முன்னாலே அமித்ஷா அறிவிச்சார் அதிமுகவோடு பிஜேபி கூட்டணின்னு. உண்டா இல்லையா? edappadi அறிவிக்கிறதுக்கு முன்னாலேயே அமித்ஷா தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி தான் என்று சொன்னார். உண்டா இல்லையா? பதிலே பேசுகிற அத்தனை நவ துவாரங்களையும் மூடிக்கொண்டிருக்கக்கூடிய கேவலத்தை நம்ம வந்து பார்த்தோம். அடுத்து உடனடியாக ஏப்ரல் பத்தாம் தேதி அமித்ஷா வந்தாப்புல அத்தனை பேரும் வாயை பொத்தி கையை நீட்டி அப்படியே பின்னாடி போய் நின்னாங்க. அமித்ஷா தான் அறிவித்தார் அதிமுக பிஜேபி கூட்டணின்னு. இதை நீ யாரும் மறுக்க முடியாதுல்ல. இன்னைக்கு என்ன நடந்துச்சு? அதுக்கப்புறம் சம்மந்தி பேச்சு கிடையாது. அடுத்து என்ன நடக்க போகிறது முதற்கொண்டு நாங்கள் சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். விஜய் கட்சிக்கு என்ன நிலைமை, அந்த நிலைமை தான் இதையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். பாவம் அணில் குஞ்சுகள் என்று பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இளைஞர்களுக்கு இந்த மாதிரி அரசியல்லாம் தெரியாது. தின்று கொளுத்து மக்கள் பணத்தை ஊழையிட்டு தின்னு பணத்தை வந்து அதை கட்டி காப்பாற்றுறதுக்கு ஒரு நாள் சிறைச்சாலையில் இருந்தால் உங்களுக்கெல்லாம் என்ன ஆகிவிடும்னு சொல்லி நீங்கள்லாம் இருக்கீங்க. இப்படி அதான் நம்ம கேட்க வேண்டிய சூழல். அப்படி என்ன நீ சேர்த்து வச்சு நீ என்ன செய்ய போகிற கட்சிக்கு? அதிகாரத்திற்கு இருந்து mgr துவங்கிய ஜெயலலிதா கட்டி காத்த ஒரு கட்சியை காவு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியா முழுவதும் பிஜேபி அரசாங்கம் இந்த மகா பாவங்களை செய்து கொண்டிருக்கிறது. எனக்கு மதத்தின் பேரில் அவனுங்கெல்லாம் பாவத்தை பற்றி பேசுகிறானுங்க. கட்சியை கற்பழிச்சுக்கிட்டு இருக்கிறான், தலைவர்களை சிறைக்குள் போட்டு கொண்டு இருக்கிறான். அப்படி சிறைக்குள் முப்பது நாட்கள் இருந்து விட்டால் அடுத்து அவர் முதலமைச்சர் பதவியிலிருந்தே நீக்க முடியும், அமைச்சர் பதவியிலிருந்தே நீக்க முடியுங்கிற சட்டத்தை உள்ளே கொண்டு வரக்கூடிய சூழல் ஆப்பு வச்சுட்டாங்க எல்லாம். இந்திய ஜனநாயகத்துக்கே ஆபத்தானது. நான் நேபாள பிரச்சனையில் இந்த செய்தியை நான் சொல்லியிருக்கிறேன், அதை மறுக்க முடியலை. அதுக்கு பிறகு செங்கோட்டையன் சந்திக்கிறார். திடீர்னு சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்குது. அப்புறம் திடீர்னு போய் பிஜேபி நிதி நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்திக்கிறார். அதற்கு பிறகு அப்படியே நேராக வந்தால் இங்கே டைம் பேசுகிறாங்க. பத்து நாள் டைம் கொடுக்குறாரு. பத்து நாள் டைம் கொடுத்த உடனே தூக்கியாச்சு. யாரை தூக்கியாச்சு? செங்கோட்டையனை தூக்கியாச்சு. செங்கோட்டையன் உடனே நான் ஹரித்துவார் போகிறேன்ட்டார். மன நிம்மதிக்காக ஹரித்துவார் போகிறேன்னு. ஹரித்துவார் அமித்ஷா வீட்டுக்குள்ளேயா இருக்குது. நேராக அமித்ஷா வீட்டுக்குள்ளே போயிட்டாப்புல.
எப்படி ஐடியா கொடுக்காங்க பாருங்க. தேர்தல் நேரங்களில் போயிட்டு நேராக வீட்டுக்கு வந்துட்டார். இல்லை நான் இடையில அமித்ஷாவை சந்திக்கணும்னு நினச்சி நான் பார்த்துட்டு திருப்பி வந்துட்டேன். இது எல்லாருக்கும் அறிந்த செய்தி வச்சு எதுக்குங்க. அப்போது அண்ணா பிறந்தநாள் கூட்டத்தில் சென்னையில் பேசக்கூடிய edappadi palanisamy இந்த கட்சியை யாரும் அடிபணிய முடியாது. நான் அப்படியே சொல்கிறேன் தோழர்களே, தினமலரில் என்ன செய்தி எழுதியிருக்கிறான் பாருங்க. திடீரென மாறிப்போன பழனிசாமி, பழனிசாமி நிலை இருபத்தி நாலு மணி நேரத்தில் தனது நிலையை மாற்றிக்கொண்ட பழனிசாமி என்ன எழுதுறார் பாருங்க. அதிமுகவை எவராலும் எதுவும் செய்துவிட முடியாது, ஆட்சி அதிகாரத்தை விட தன்மானமே முக்கியம். ஏன்னா ஒரு வார்த்தை மாறிடக்கூடாது இல்லையா, அதனால் பத்திரிகை செய்தியை நான் அப்படியே சொல்கிறேன். தன்மானமே முக்கியம். யார் தன்மானத்தை பற்றி யார் பேசுகிறான்னு பாருங்க. சொரினா எல்லாம் பேசுறது தன்மானத்தை பற்றி, அது edappadi பேசுகிறாப்புல. அதில் இம்மி அளவும் விட்டு கொடுக்க மாட்டேன். யார் இவங்க? சில பேரை கைக்கூலியாக வைத்துக்கொண்டு ஆட்டம் போட்டு கொண்டிருக்கின்றனர். யார? சில பேரை கைக்கூலியாக வைத்துக்கொண்டு ஆட்டம் போட்டு கொண்டிருக்கின்றனர். அதற்கு விரைவில் முடிவு கட்டப்படும். இதில் இந்த வரி தான் முக்கியமானது. சில பேரை கைக்கூலியாக வைத்துக்கொண்டு அதிமுகவினரை. யார் கைக்கூலி? செங்கோட்டையனா? யார் கைக்கூலி? ஓபிஎஸ்ஸா? யார் கைக்கூலி? சசிகலாவா? ஏன்னா தினகரன் வேற கட்சி வச்சுட்டாப்புல. அப்போ கைக்கூலியாக வச்சிருக்கிறது யாரு? காங்கிரஸா? கம்யூனிஸ்டா? அப்போ பிஜேபி தானே நீ சொல்கிற? புட்றா அவனான்ட்டாப்புல. ஒரே இது, நீ என்ன பேசுகிற அளவுக்கு உனக்கு துணிச்சல் வந்துருச்சா? நாங்கள் கைக்கூலியாக ஒன்றை வச்சுருக்கோமா? நாங்கள் உன் கட்சியில் கைக்கூலிகளை உருவாக்குறோமா? அவனை அப்படியே தூக்குடான்ட்டாங்க. மறுநாள் பதறி அடித்து கொண்டு ஓடி போயிட்ட நீ. தன்மானத்தை பற்றி வெக்கம் இல்லாமல் பேசுன, மிகவும் வருத்தப்பட்டு சொல்லுகிறேன் தோழர்களே, இப்படி இந்தியாவில் மாநில கட்சிகள் வந்து ஒப்பாரும் மிக்காரும் இல்லாமல் ஆட்சி செய்த ஒரு கட்சியில் பொதுச் செயலாளர் நிலைமை இவ்வளவு கேவலமாக போயிருப்பான்னு தெரியல. உன்னை தூக்குறாங்க. ஜெயலலிதா வீட்டு வாசலில் தவம் இருந்தவர் இன்னைக்கு பிரதமராக இருக்கக்கூடிய மோடி, அமித்ஷா, அத்வானி இன்னும் உயிரோடு தானே இருக்கிறாரு. வாஜ்பாய் முதற்கொண்டு அந்த அப்பாயின்மெண்ட்டு காத்திருந்து போய்ஸ் கடை வாசலில் காத்து கிடப்பாங்க. இது ஜென்மங்க வரிசையாக போகுது டெல்லிக்கு. போய் முகத்தை மூடிக்கிட்டு நீ வெளியில் வரிய. அவர் சொன்னது என்ன செய்திகள் சொல்லியிருக்கிறாங்க கேட்டால், நீக்கப்பட்டவர்களை கட்சியில் சேர்க்க வேண்டும், அதான் செய்தியார். இது முடியாது, நீ என்ன கேட்டாலும் நான் தாரேன். யார் அப்பன் வீட்டு கட்சி இது? யாருக்கு நீங்கள் தாரை வார்ப்பது?
தமிழர்களின் பாதுகாப்பு கேடயமாக விளங்கியது அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், திராவிட முன்னேற்றக் கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம், கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகள். கட்சிகளே கபலீகரம் என்றதற்கு துணை போகும் இந்த மாதிரி அயோக்கியர்களுக்கு என்ன பாடம் படுத்த வேண்டும்? அதான் வேதனையாக நான் பேச வேண்டியிருக்கு தோழர். அதுவும் mgr துவங்கிய ஒரு கட்சி, ஜெயலலிதா கட்டி காத்த கட்சி, மீண்டும் மீண்டும் இவர்களுக்காக நம்ம சொல்ல வேண்டிய சூழல் இருக்கு. என்ன நடக்கப் போகிறது என்று தெரியும். ஆனால் நமக்கு தெரிகிறது. சில செய்திகளை செய்தியாக போடுகிற போது அதுக்கு வந்து நம்ம அக்யூரேட் சாட்சி வேணும். அதனால தான் நான் தினமலரோட செய்தியை நான் காட்டினேன். நான் தலைப்பிலே போட்டிருக்கேன், பழனிசாமி. ஏற்கனவே பழனின்னு சொல்லி போட்டாப்புல, கக்கூஸ் நிரம்பி வழிருன்னு எழுதின இந்த கன்றாவி பேப்பரே இந்த செய்தியை போட்டிருக்கான் தலைமை. அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் பிஜேபியிடமிருந்து மீட்கப்பட வேண்டியது முக்கியமோ இல்லையோ, இந்த மாதிரி ஆட்காட்டிகளான எடப்பாடிகளிடமிருந்து முதலில் மீட்க வேண்டும் என்ற வார்த்தையை தான் நம்ம பதிவு செய்ய வேண்டியிருக்கு தோழர்களே. பார்ப்போம், நம்புவோம். நன்றி, வணக்கம் தோழர்களே.